Velpaari உலகத்துக்கு அந்த கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் வந்து ரெண்டு ஆப்ஷன் வச்சிருந்தேன். ஒண்ணு வந்து அந்த புக்கில் உள்ள மாதிரியே படிச்சிடலாம் அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்று வந்து நம்ம ஸ்டைலில் அந்த கொஞ்சம் கதையை மாத்தி மாத்தி சொல்லலாம் அப்படின்னு. இதுல நானே ஒரு முடிவு எடுத்துக்கிட்டேன், யார்ட்டையும் ஒப்பீனியன் கேட்காம நம்ம ஸ்டைல்லேயே சொல்லுவோம் கொஞ்சம். அதாவது அந்த கதைப்படி எழுத்துப்படி தான் கதை போகும், இருந்தாலும் அந்த டைம்ல எல்லாம் கொஞ்சம் மாத்தி சொல்லுவோம் அப்படிங்கிற பட்சத்து, ஏன்னா கொஞ்சம் எல்லாத்துக்கும் புரியும் தருவாயில இருக்கட்டும்ங்கிறதுக்காக நான் அந்த ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இந்த கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி கட்ட கடைசியா ஆஹ் ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்னன்னா வந்து இந்த கதையை ஆரம்பிக்கிற முன்னாடி நடுவில் ஒரு கதை வரும், இந்த கதைக்குள்ள ஒரு கதை வரும், இந்த கதைக்குள்ள பல கதைகள் வரும். அதுல ஒரு கதையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த கதைக்குள்ள போகலாங்கிற முடிவுக்கு வந்திருக்கேன். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் ஓகே தான். முதல் விஷயம், இப்ப நம்ம தமிழ் மக்கள் தமிழ்நாடுன்னு இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ இந்த மாதிரி தமிழ் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்க இந்த காலத்துல இதுக்கு முன்னாடி பல பல பேர்கள் இருந்துச்சு தெரியுங்களா? இப்ப இப்ப நம்ம கேள்விப்பட்ட பேர் என்ன சொல்லி மெட்ராஸ் சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு முன்னாடி மெட்ராஸ், அதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பேர் இருக்கும். அதுக்கெல்லாம் முன்னாடி என்ன பழைய பேர்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேள்விப்பட்ட பேர் வடவேங்கடம், தென்குமரின்னு பேர்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க தமிழ் மக்கள் வாழ்ந்த பகுதிக்கு. ஆனா அதுக்கும் முன்னாடி பல பேர்கள் இருந்துச்சு. ஆனா அந்த பேர்கள் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி பெயரே இல்லாத காலகட்டத்துல மக்கள் எப்படி வாழ்ந்து வந்தாங்க அப்படின்னா, அவங்கவுங்க பகுதி சார்ந்து, அதாவது அவங்க வாழ்ற மண் சார்ந்து வாழ்ந்து வந்தாங்க. உதாரணமா சொல்லணும்னா ஆற்றுப்புறமா வாசிக்கிற மக்கள், வண்டல் பூமியில வசிக்கிற மக்கள், பாலைவனத்துல வசிக்கிற மக்கள், கடலோரத்துல வசிக்கிற மக்கள், மலை மேடு மலை முகடுகள்ல வசிக்கிற மக்கள்னு இப்படி மக்கள் தன் மன மண் சார்ந்து இடம் சார்ந்து இட இனக்குழுக்களா வாழ்ந்து வந்தாங்க. அப்படி நிலங்கள் சார்ந்து வாழ்ந்த மக்கள் ஆஹ் இனக்குழுக்களா பிரிஞ்சு இருந்த சமயத்துல நம்ம எப்படி உதாரணம் சொல்லுவோம் அப்படின்னா, ஆஹ் அரசனும் அரசாங்கமும் இல்லாத ஒரு காலகட்டம் அது. அப்ப அரசாங்கம்னு ஒண்ணு கிடையாது, அரசனும் ஒண்ணு கிடையாது. அவங்களுக்குள்ள இருந்தது என்னன்னா அந்த இனக்களுக்கு தலைவன் ஒருத்தன், அதாவது அவங்கள குலத்தலைவன். அந்த அந்தந்த பகுதி இனங்கள் சேர்ந்ததை ஒரு குலம்னு சொல்லுவாங்க. அந்த குலத்துக்கு ஒரு தலைவன் இருப்பான், அவன் தான் குலத்தலைவன். இப்படி குலங்களா பிரிஞ்சிருக்க அந்த தலைவனுக்கு ஆஹ் எல்லாரும் ஒரு பேர் வச்சவன் அவங்க தான் குலத்தலைவன் ஒரு பேர் எடுத்து அவங்க தான் தலைவனா அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. நம்ம அவங்க ஈஸியா சொல்ல பாஷையில நம்ம சின்ன வயசுல இருந்து பிடிச்ச தெரிஞ்ச பாஷையில சொல்லணும் அப்படின்னா, குறிஞ்சி, முல்லை, மருதல், நெய்தல், பாலைன்னு அஞ்சு வகை இடங்கள் இருக்கு. நம்ம மண் மண் சார்ந்த நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த அஞ்சு வகை கூட்டங்களுக்கு அஞ்சு வகையான தலைவர்கள் இருப்பாங்க. அதுக்குள்ள இனக்குள்ள சின்ன சிறு குழுக்களா பிரிஞ்சு தலைவர்கள் இருப்பாங்க. அந்த தலைவர்களா அதுக்குள்ள இன இனங்களா இருந்த வரைக்கும் அவங்களுக்குள்ள எந்த ஒரு சண்டையுமே பிரிவினையுமே கிடையாது. நம்ம அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே பிரிவினை அப்படிங்கிறது என்னன்னா ஆண் பெண் அப்படிங்கிறது மட்டும்தான். மற்றபடி இயற்கை அவங்களுக்கு எல்லாமே சரிசமமா கொடுத்துருந்துச்சு. இயற்கையோட பாகத்துல பார்வையில இவங்க ஆண் பெண் அப்படிங்கிற இரண்டே பிரிவினை தான் அவங்களுக்கு தெரிஞ்சு வாழ்ந்து வந்தாங்க. அந்த அவங்க பாக்குற எல்லாத்தையுமே ஆண் பெண் அப்படி மட்டுங்கிற பார்வையில தான் பார்ப்பாங்க. உதாரணமா அவங்க ஒரு தாவரங்களை பார்த்தாலும் ஆண் தாவரம் பெண் தாவரம், விலங்குகளை பார்த்தாலும் ஆண் விலங்கு பெண் விலங்கு, பறவைகள், மலைகள், நதிகள், அவங்க பார்க்குற எல்லாத்தையுமே தம்மை போலவே நம்மள மாதிரி ஆண் பெண் இப்படிதான் அவங்களுக்கு வேறுபாடு தெரிஞ்சிச்சு. ரொம்ப உதாரணமா சொல்லணும்னா சமையல் இருக்குல்ல, உணவு, அந்த உணவே ஆண் உணவு பெண் உணவுன்னு ரெண்டா பிரிக்கிறாங்க அவங்க. எப்படின்னா அவசர உணவு ஆண் உணவு, பக்குவப்பட்ட உணவு பெண் உணவு. எப்படி அ- அதையும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, நெருப்புல சுடுறோம்ல ஒரு உணவு, கறி உணவு, ஒரு வேட்டையாடுறாங்க. அந்த வேட்டையாடுற மிருகத்தை உடனே நெருப்புல சுட்டு உடனுக்குடனே சாப்பிட்டா அது அவசர உணவு, ஆண் உணவு. இதே ஒரு நீரை கொதிக்க வச்சு அந்த நீர்ல வந்து தண்ணியில கொண்டு போய் அந்த கறியை போட்டு ஆஹ் அதுக்கு தேவையான சில விஷயங்களை சேர்த்து அதுக்கப்புறம் வேக வச்சு பக்குவப்படுத்தி சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா அது பெண் உணவு அப்படின்னு ஆண் உணவு பெண் உணவுன்னு அவங்க உணவையே ரெண்டா பிரிக்கிறாங்க. அவசர கதியில சமைக்கிறது ஆண் உணவு, அவசரமா இல்லாம அடையாளமா இல்லாம எதுவுமே இல்லாம பக்குவப்படுத்தி சமைக்கிறது பெண் உணவுன்னு. இப்படி அவங்க எதுவுமே இல்லாம வெறும் இப்படி ஆண் பெண் ஒற்றுமைங்கிற அந்த வேறுபாடை தவிர்த்து வேற எதுவுமே இல்லாம வாழ்க்கையில நல்லா போயிட்டு இருக்கும்போது ஒரு இடி உழுவுது. என்னன்னா, ஒவ்வொரு பெரிய பெங்கல் ஒரு பில்டிங்கே உழுவுறதுக்கு ஒரு செங்கலை உருவுனா போதும்னு சொல்லுவோம்ல, அப்படி ஒரு செங்கல் தான் ஆசைங்கிற ஒரு பெரும் செங்கல். அந்த ஆசைக்கு அடித்தளமா வந்தது பாத்தீங்கன்னா சேமிப்பு. சேமிப்பு வந்ததுக்கப்புறம் மனுஷன்ட்ட அந்த அமைதி கொஞ்சம் கொஞ்சமா குலைய ஆரம்பிக்குது. அவன் சேமிச்சு வைக்கிற எல்லாத்தையுமே வந்து ஆசைப்பட்டு ஒருத்தனோட ஒருத்தனை வலிமை நம்ம இவனோட அதிகமா சேமிக்கணும்னு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு ஏதாச்சும் ஒண்ணு நம்ம வலிமையான காமிக்கணும்னு ஆசைப்படுறான். அப்படி வலிமையான காமிக்கிறதுக்கு என்ன அவனுக்கு அந்த நேரத்துல ஆயுதமா இருந்துச்சு அப்படின்னா கால்நடைகள். யார் ஒருத்தன்ட்ட கால்நடைகள் அதிகமா இருக்கோ அவன் தான் வல்லமை வலிமையானவன். அப்படிப்பட்ட ஆஹ் அந்த கால்நடைகளை ஆசைப்பட்டு ஒவ்வொருத்தவங்கள்ட்ட இருக்க கால்நடையை நம்மள்ட்ட இல்லாதவன் திருட போனா என்னன்னு சொல்லி திருட போறான். அப்ப திருட்டு கொடுத்தவன் என்ன பண்றான், அவனை தவிர்க்கிறதுக்காக அடிக்க ஆரம்பிக்கிறான். அப்படிதான் முத முதல்ல மனுஷங்களுக்குள்ள சண்டை ஆரம்பிக்குது. இப்படி சண்டை ஆரம்பிச்சு ஒற்றுமையா போயிட்டு இருந்த காலத்துல சண்டை ஆரம்பிக்கும் போது இந்த திருட அடிக்க ஆரம்பிக்கிறாங்கல்ல, அதுக்கப்புறம் அந்த கால்நடை திருடிட்டு போறான் பாருங்க. அவன் அந்த கால்நடைகள்லாம் கொண்டு போய் வைக்கிறதுக்கு இடம் பாக்குறான். அப்ப இடத்த சொந்தம் கொண்டாட ஆரம்பிக்கிறான். கால்நடைகளுக்காக ஆரம்பிச்ச சண்டை அப்புறம் இடத்துக்கான சண்டையா மாறுது. இடத்துக்கான சண்டை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இப்ப இந்த ஒரு மனுஷன் மனுஷன் சண்டை போடும்போது ஒருத்தனை கொல்ற மாதிரி ஆயிருது. கொல்லும் போது மனுஷனுக்கு மனுஷன் கொல்லுக்கிட்டே இருக்கான். அப்ப கொன்னுட்டே இருக்கும்போது என்ன பண்றான், சண்டை ஒவ்வொரு சண்டை முடியும் போது ஒருத்தன் கொல்றதுக்கு பதிலா அந்த ஒருத்தனை தூக்கடிச்சு அவனை நம்ம அந்த அவனோட உ- எப்படி சொல்றது உடலையும் கையையும் நம்ம எடுத்துக்கிட்டு போயிட்டா என்ன, அவனை எடுத்துட்டு போய் நம்ம நம்ம அவனை பயன்படுத்தின என்னன்னு சொல்லிட்டு கால்நடையில ஆரம்பிச்ச சண்டை அப்படியே வந்து இடத்துக்கு போய் இடத்துல இருந்து மனுஷனை அடிமையாக்கணுங்கிற இடத்துக்கு வருது. அப்ப சண்டை வந்து போரா மாறுது. போர் வழியா வந்து அந்த போர்ல ஜெயிக்கிறவன் குலத்தலைவனா அது வரைக்கும் இருந்தவன் போர்ல ஜெயிக்கிறவன் அரசன்னு சொல்ல ஆரம்பிச்சுக்கிட்டான். இப்படி அரசனாகி மேல போறவன் ஜெயிச்சு போனதுக்கப்புறம் வணிகங்கிற ஒண்ணு ஏற்படுத்துறான். நான் இந்த பொருளை தந்து இந்த பொருளை வச்சுக்கிறேன், இந்த அடிமையை மனுஷனை விற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து சண்டை உருவாகுது. சண்டையில இருந்து போர் உருவாகுது, போர்ல இருந்து வணிகம் உருவாகுது. வணிகம் உருவானதுக்கு அப்புறம் அவன் அடிமைகளை ரெடி பண்ணதுக்கு அப்புறம் அவன் அவனுக்கு வச்சுக்கிட்ட பேரு மாவேந்தன், அதாவது பேரரசன் அப்படின்னு பேர் வச்சுக்கிறான். இந்த பேர் வச்சதுக்கப்புறம் இப்படி உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, அது வரைக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு தனி கிரீடமோ அடையாளமோ எதுவும் கிடையாது. ஆனா இவன் இது மாதிரி பேரரசன் ஆனதுக்கு அப்புறம் மாவேந்தன் ஆனதுக்கு அப்புறம் இவன் வச்சுக்கிட்டதுக்கு பேர் வந்து பேரரசன் வச்சுக்கிட்டு ஆணை சக்கரம், கொற்ற கொடை, அரச முடி, நம்ம சொல்லுவோம் கிரீடம், மணிமுடி, எல்லாத்தையும் வச்சுக்கிறான். தனி கொடின்னு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திக்கிறான். இப்படி வேந்தரானவங்களுக்கு உதாரணம் உங்களுக்கே தெரியும், சேர சோழ பாண்டியர்கள்லாம் இருந்தாங்க அந்த காலத்துல. மத்த அவங்க அவங்க இல்லாம மத்தவங்கலாம் பாத்தீங்கன்னா அரசர்களா இருந்தாங்க, அதாவது குறுநில மன்னர்களா இருந்தாங்க. அப்படியும் பாத்தீங்கன்னா இந்த மூணு பேருக்கும் வந்து என்ன ஒரு ஒற்றுமை அப்படின்னா இவங்களோட வந்து எல்லைகள் பிரிச்ச பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சேரன் வந்து அவன் சேரன் எல்லைக்கு உட்பட்ட பகுதியை தான் ஆட்சி பண்ணுவான், சோழன் அவன் எல்லைக்கு உட்பட்ட பகுதியை தான் ஆட்சி பண்ணுவான், பாண்டியன் அவன் எல்லைக்கு உட்பட்ட பகுதியை ஆட்சி பண்ணுவான். இந்த மூணு வெள்ளை எல்லைகளை மீறி இதுக்கு வெளியே இருக்கவங்க இருக்காங்கல்ல, இவங்க அந்த பேச்சை கேட்காம இருந்தாங்க. அதாவது சில பல குறுநில மன்னர்கள் அவங்க பேச்சை கேட்கவே இல்லை. அதுல முக்கியமா சில குறுநில மன்னர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா குடவர், அதியர், மலையர், வேளியர்னு ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட குலத்தலைவர்கள் இருந்தாங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அஞ்சு வகையான நிலங்கள் இல்லாம அதுக்கு மேல கா அதுக்கு நடுவுல காடுகள், மேடுகள், மலைகள் இருக்கு பாருங்க. அங்க வந்து ஒரு பகுதியை நிலங்களா எடுத்து அவங்க அங்கெல்லாம் ஆட்சி செஞ்சு வந்தாங்க. அந்த அஞ்சு வகை நிலத்துக்கும் பாத்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து இந்த அரசர்கள் இல்லாம யார் யாரெல்லாம் போவாங்க அப்படின்னா பாணர்கள் கூட்டம் போவாங்க. பாணர்கள்லாம் யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும், பாட்டு பாடுறவங்க. நம்ம எல்லாருமே எல்லாத்துக்கும் சொத்து சுகம் சேர்த்து வச்சாலும் தன்னுடைய புகழ் எல்லாத்துக்கும் போகணும்னு ஆசைப்படுவோம் தெரியுங்களா? இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு புகழ் போறோம்னா சோசியல் மீடியா போதும். யார்கிட்ட வேணாலும் இன்ஃபுளுசர் கொடுத்து என்ன வேணாலும் சொல்லலாம், ஒரு இன்ஸ்டால போய் ஒரு வீடியோ போட்டு பண்ணலாம். அன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்குள்ள ஒரு ஒரு தன்னோட புகழை பரப்பணும்னா அவனுக்கு இருந்த ஒரே அடையாளமா பாணர்கள் கூட்டம் தான். பாட்டு பாடி புகழ் சேர்க்கிறவங்க. அவங்கள்ட்ட கொண்டு போய் இந்த அரசர்கள் என்ன பண்ணுவாங்க, அடிமை அவங்கள்ட்ட போய் நிறைய வாரி வழங்குவாங்க. வாரி வழங்கி அவங்க பேர் அவங்க போற பக்கம்லாம் இவங்க பெருமையை பேசிக்கிட்டே போவாங்க. அப்படி பொறுமையா பே எவ்வளவு தூரம் பெருமையா பேசிக்கிட்டே போனாலும் அவங்க கொடுக்குற காசுக்கு மேல வந்து தன்னுடைய புகழ் பரவுறதை தாண்டி ஒருத்தனோட புகழ் மட்டும் உலகம் பூரா பரவிக்கிட்டே இருக்கு. எங்க போனாலும் இந்த இவன் அவ்வளவு கொடுத்தான், இவன் அவ்வளவு கொடுத்தான், இவன் கேட்க கேட்க கொடுத்தான் அப்படின்னு சொல்லி ஒருத்தனோட அன்பு, பாசம், கருணை இதுல பல வகையை அள்ளி கொடுத்து பேசிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பேசப்பட்ட ஒரு வள்ளல் தான் இந்த Velpaari. அந்த Velpaari தான் அவன் வந்து வேளிர் கூட்ட இனக்குழுவோட தலைவன். இது எல்லாத்துக்கும் மீறி அவனை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதுதான் வந்து வேள்பாரியோட கதை ஆரம்பிக்கிற இடம். அந்த கதையை வந்து யா- இந்த இப்படிப்பட்ட ஒரு கதையை தான் சொல்ல போறோம்னு சொல்லிட்டு தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். கதை ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து போவோம். இப்ப ஓகே, கதைக்குள்ள போயிடுவோம். என்ன அப்படின்னா முதல் கதையில வந்து இடம் ஆரம்பிக்கிற இடம் வந்து நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஃபர்ஸ்ட் யார் யாரெல்லாம் எங்கெங்க போகுது, என்னென்ன எந்தெந்த ஏரியால ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்குதுங்கிறத சொல்லிடுறேன். ஓகேங்களா? அருக நாடு அப்படிங்கிற நாட்டுல தான் கதை ஆரம்பிக்கும். அங்கேருந்து உங்களுக்கு ஒரு நாலஞ்சு பேர் சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கதைக்குள்ள போயிடுறேன். அருக நாடு, ஆதன், வேட்டுவன் பாறை, பறம்பு மலை. இதை ஒரு நாலு பேர் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொன்னாலே போதும் இன்னைக்கு எபிசோடுக்கு. முதல் கதை ஆரம்பிக்கிற இடம் அருக நாடுங்கிற ஒரு நாட்டுல ஒரு சேந்தன் அப்படிங்கிற ஒரு சிறுகுடி மன்னன். மன்னர்கள்ல வகை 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 தெரியும் நினைக்கிறேன். சிறுகுடி மன்னன், குறுநில மன்னன், அப்புறம் அரசன், அப்புறம் பேரரசன். இப்படி இந்த கடைசியா இருக்க சிற்றரசன் வகையில சேர்ந்தவங்க தான் இந்த சிறுகுடி மன்னன் எல்லாம். அந்த மன்னனோட மாளிகையில தான் கதை ஆரம்பிக்குது. அந்த மாளிகையில எல்லாம் பரபர பரபரப்பா இருக்காங்க அன்னைக்கு ஃபுல்லா. ஏன் பரபரப்பா இருக்காங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து ஒரு பெரும் விருந்தினர் அந்த மாளிகையில் தங்கி இருந்திருக்கிறாரு. அந்த பெரும் விருந்தினர்கிட்ட அவர் கூட்டிட்டு போறதுக்கு ஒரு தேர் வந்துகிட்டு இருக்கு. அந்த தேரை ஓட்டிட்டு வர பேர் வந்து ஆதன்.
அந்த ஆதன் தேர் ஓட்டிட்டு வந்துட்டு அதுக்கு முன்னாடி அந்த தேரை ஓட்டிட்டு இருந்தவன் நாகுங்கிறவன்ட்டு கேட்கறான், இன்னைக்கு யாரை நம்ம கூட்டிட்டு போகணும், ஏன் இன்னைக்கு அரண்மனையே ரொம்ப பரபரப்பா இருக்கு அப்படின்னு கேட்கறான். அதுக்கு ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு மாபெரும் ஒருத்தர் விருந்தினர் ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவரை நீ இந்த ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போகணும், அவரை கூட்டிட்டு போறதுக்கு நீ வந்திருக்க அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா, அப்படி யார் இருக்கான்னு தெரியலையே, உள்ள யார் இருக்கான்னு கேட்கறான். இல்ல இல்ல அது பெருமா இருக்கு, பெரும் ஆள் போல இருக்கு அவரு, ஆனா அரசரே அந்த வண்டியை ஓட்டிட்டு போறேங்கிறாரு, குதிரையை ஓட்டிட்டு போறேங்கிறாரு, தேர் ஓட்ட ரெடியா இருக்கிறாரு. ஆனா அவர் சொன்ன ஒரே காரணத்துக்காக அவர் வேணான்னு சொல்லிட்டு த- தனியா போறேன்ட்டாரு அப்புறம் அப்படி ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே உக்கா- தேர் ஓட்ட ரெடி ஆயிட்டான். அப்பதான் அவரு வண்டியில ஏறி உட்கார்றாரு தேர்ல. அவர் போ ரொம்ப தூரம் போய் ஒரு இடத்துல இறக்குற வரைக்கும் ஒண்ணுமே பேசாம பயத்திலேயே ஓட்டிட்டு வாங்க, யாருன்னு தெரியலையே யாருன்னு தெரியலையே யாருன்னு தெரியலையேன்னு. அப்பதான் வந்து தெரிய வருது அவர் வந்து பேர் வந்து பெரும் புலவர் கபிலர். கபிலர் உங்களுக்கு தெரியும், புலவர்கள்லயே ஒரு ஒன்னு ரெண்டு புலவர்கள் தான் வந்து ரொம்ப பெயர் பெற்றவங்க. அப்படி உலகம் பூரா பெயர் பெற்ற ஒரு புலவர் கபிலர். அந்த கபிலர் வந்து தன்னுடைய இடத்துக்கு அரண்மனைக்கு வரமாட்டாங்களான்னு பல அரசர்கள் ஏங்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட கபிலர் வந்து இந்த தேரோட்டிகிட்ட தேர் மூலமா ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்காரு. எங்க போறாரு அப்படின்னா வேட்டுவன் பாறை அப்படிங்கிற இடத்துக்கு போறாங்க. அந்த வேட்டுவன் பாறையில இறங்குனதுக்கு அப்புறம் தான் இவர் கேட்கிறாரு, இந்த ஆதன்ங்கிற தேரோட்டி கேட்கறான் அவன்கிட்ட, ஐயா வணக்கம், நான் இந்த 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 இத்தனை வருஷம் நான் தேர் ஓட்டி இருந்தாலும் இந்த வேட்டுவன் பாறையை தாண்டி நான் போனதில்லை. ஏன்னா அங்க பரம்பு மலைங்கிற ஒரு மலை இருக்கு, அந்த பரம்பு மலையை தாண்டி நிறைய பேர் அங்க போக மாட்டாங்க. நீங்க தனியா போறீங்களே, உங்களுக்கு ஓகேவா, நீங்க சரியா போய் சேர்ந்துருவீங்களா அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு கேட்கறாரு. அப்பதான் அவர் உருவத்தை காமிச்சு அவர் சொல்றாரு, ஆசீர்வாதம் பண்ணிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஏகப்பட்ட மலையில கடந்திருக்கேன், இயற்கையோட வாழ்ந்திருக்கேன், நான் வந்து கரெக்டா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாரு. அப்படி மலை ஏறி போற சர்வேல கொஞ்சம் தூரத்துல இப்ப இவங்க ரிட்டர்ன் போயிடுறாங்க. ரிட்டர்ன் போற நேரத்துல இவர் தனியா அந்த இயற்கை ரொம்ப கரடு முரடையான பாதையா இருக்கு, அவர் போறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது கஷ்டமா இருக்க போது அவர் பின்னாடி யாரோ அவரை ஃபாலோ பண்ற மாதிரியே அவருக்கு ஒரு உணர்வு, உள்ளுணர்வு சொல்லுது அந்த கபிலருக்கு. ஆனால் இதுதான் பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துட்டு போறாரு, ஆனா யாரும் இல்லை. ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேல ஒரு மின்னல் வேகத்துல யாரோ ஒருத்தர் நம்மளை ஃபாலோ பண்ற மாதிரி இருந்துச்சு. திரும்பி பார்க்கலாம், ஒரு இளைஞன் வந்து வேகமா நடந்து போறான் முன்னாடி முன்னாடி அவன் பாட்டுக்கு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். இவர் செம்ம ஸ்பீட்ல போகும்போது உங்களை இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லையா, யார் நீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வேகமா போற மாதிரி போறான். என்னடா அது நம்ம எவ்வளவு பெரிய புலவர், இவனை நம்ம பாட்டு ஒரு கேள்வி கேட்டு நம்ம பதில் சொல்றதுக்கு முன்னாடியே ஓடுறானே இவன், இவன் யாரா இருக்குன்னு அவரே கொஞ்சம் மிரண்டு போயிட்டு கேட்கிறாரு, ஏப்பா நீ யாருப்பா அப்படின்னு. நான் இங்கேதான் இந்த இந்த மலையில தான் இருக்கேன், நீங்க யார் ஊருக்கு புதுசா இருக்கீங்க? இல்ல இல்ல நான் வந்து பரம்பு மலைக்கு போகணும், அதாவது பரம்பு மலையை தாண்டி பரம்பு நாட்டுக்கு போகணும், நான் பரம்பு நாட்டுக்கு போறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு. பரம்பு நாட்டுனா எங்க பாரி மன்னரை பார்க்க வந்திருக்கீங்களா, வாங்க நான் உங்களுக்கு நாங்க போறோம், நானும் அங்க அந்த இதை சேர்ந்தவன் தான், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வழி காட்டுறான். அது தானா கூட போறான். அவன் போறப்போ இவர் நினைச்சுக்கிறாரு, அவன் வந்து தனக்கு வந்து வழிகாட்டி ஒருத்தன் கிடைச்சிக்கிறான்னு சொல்லி அவன் கூட போறாரு. அப்படி பேசிக்கிட்டே போகும்போது அவன் பேர் என்னன்னு கேட்கிறாரு. அவன் பேர் நீலன் அப்படின்னு சொல்றான். உங்க பேர் என்னங்கய்யான்னு கேட்கும்போது அவர் கபிலர்னு சொல்றாரு. கபிலர்னா யாரு அப்படின்னா நான் புலவர் சொல்லுவேன். ஓ புலவர்னா அந்த பாட்டு கூட பாட்டு பாடுவாங்களே பாணர் கூட்டம் அந்த வகையில் சொல்லுவேன். இல்லப்பா பாணர் கூட்டம் வேற, நாங்க வந்து எழுத்து கூட்டம். எழுத்துனா என்ன அப்படின்னு கேட்கறான். அதாவது எழுத்துனா என்னன்னு தெரியாதவன்ட்ட புலவன்கிறத நிரூபிக்கணுங்கிற மனசங்கடம் இவருக்கு. ஆகா இவன்ட்டெல்லாம் நம்ம பேசணுமா அப்படிங்கிற மனக்கட்டத்துக்கு அவர் வந்தாரா. இருந்தாலும் நம்ம மலையேறி போகணும், யார் காலம் யார் தயவும் இல்லாம நம்ம மேல போறத விட ஒரு கூட துணைக்கு ஒருத்தர் இருந்தா நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. எழுத்துக்கள்னா பாட்டு பாடுறீங்களா இசை, அது பாடல். அதே பேசும் நம்ம மொழி இருக்குல்ல, அந்த பேசும் மொழியை அப்படியே காற்றை வந்து நம்ம எழுத்தா வடிவமைச்சா எப்படி இருக்கும் நம்ம பேசுறது, அதுதான் எழுத்து அப்படிங்கிறாரு. உதாரணத்துக்கு உன் பேர் நீலனா அப்படின்னு சொல்லி ஒரு அவர் கையில வச்சு குச்சியை வச்சு நீலன் அப்படின்னு தரையில மணல்லே எழுதுறாரு. இதுதான் உன் பெயர் அப்படி, ஓ இதுவா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறான். இதுதான் எழுத்துக்கு, அதாவது இவங்க அறிமுகமாக்கிறாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் மேல போயிட்டு இருக்கும்போது அவன் சொல்றான், இப்ப நம்ம இவ்வளவு தூரம் வந்திருக்கோம்ல, மலை ஒரு மலை வந்த இடம் வந்தோடனே இவர் கேட்பார், இடம் வந்துருச்சான்னு கேட்பாரு. இல்லைங்க ஐயா, இதுதான் ஆதிமலை, இந்த பாரி வசிக்கும் மலைங்கிறது ஆதிமலை. இப்ப நம்ம வந்திருக்கிறது பரம்பு நாட்டில் இருக்க ஒரு சின்ன மலை வந்திருக்கோம். அந்த மலையில இருந்து பார்த்தா இந்த அடுக்கு, அதாவது சொல்ல போனா இது முதல் அடுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அங்க இருந்து ஒரு அடு ஒரு அடுக்கு தெரியும், அது பேர் காரமலை, மூணாம் அடுக்கு. அங்க இருந்து பார்த்தா தான் ஆதிமலையே தெரியும். அந்த ஆதிமலையில தான் நம்ம Velpaari தங்கியிருக்கிறாரு, அவர் இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி போறாங்க. இப்படி போறப்ப வந்து இவன் கேட்பான், நீ எப்படி டெய்லி தம்பிக்கு போயிட்டு வருவியா, நீ எப்படி உனக்கு கஷ்டமா இல்லைன்னு கேட்க, நான் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவை போவேன், குறிப்பா சொல்லணும்னா ரெண்டு தடவை போவேன், காலையும் சாயங்காலம் போவேன். ஏப்பா போறோன்னா அங்க என் காதலி இருக்கா, காதலின் இதழ் சுவைக்கு ஈடானது ஏதேனும் உண்டா அப்படின்னு சொல்லி அவன் கேட்கும்போது இவர் ஆகா, இவன் வாலிப வயதுனால ஒரு மலைக்கு இன்னொரு மலைக்கு ஊஞ்சல் மாதிரி ஜாலியா ஆடி ஆடி போயிட்டு வரான், இவன் கூட நம்ம வந்து போட்டி போட முடியாது, இவன் சரி சரியான இளைஞன் தான், ஆனா நமக்காகவே இவன் வேகத்தை குறைச்சி தான் போறான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆச்சரியப்படுறாரு. ஆச்சரியப்பட்டு போகும்போது அவருக்கு ஒரு விஷயம் தெரியுது, அவன் காதலி பெருமை மட்டும் சொல்ல வரல, அவன் வந்து பல விஷயங்கள் இந்த பரம்பு நாடை பத்தியே விளக்கமே இவர் சொல்லிக்கிட்டே வராங்கிறது தெரிய வருது. பல வகையான சொல்லுவாங்க, இவன் வந்து ஒவ்வொரு சின்ன சொல்லுவாங்க, ஏப்ப பணப்பூ வந்து பாரி வந்து வச்சிருக்கிறாரு, ஒரு பாரி மேல இருக்கிற சந்தேகத்தை பூரா அவர் கேட்டுக்கிட்டே வருவார். அப்பதான் இவங்களுக்கு தெரியும், இவர் வந்து விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது தெரியும் இவன் இந்த குலத்தை சேர்ந்தவன் இல்லை அப்படி இப்படின்னு தெரிய வரும். தெரிய வரும்போது தான் வந்து சொல்லுவார், காதலின் சுவை கடவுளை கடலை விட பெருசு அப்படின்னு சொல்லி இவர் சொல்லுவார். கடல்னா என்ன நான் பார்த்ததே இல்லைங்கன்னு அவன் அவன் சொல்லுவான் நீலன். கடல் வந்து ரொம்ப ரொம்ப பறந்தது, ரொம்ப ரொம்ப பெருசு அப்படின்னு அவன் சொல்லும் போது, புலவர் சொல்லும் போது, அப்ப இந்த நீலங்கிறவன் கேள்வி கேட்பான், எங்க எங்க பாரியின் கருணையை விட கடல் பெருசா அப்படின்னு கேட்பான். அப்பதான் வந்து கபிலருக்கு தெரியும், நம்ம இவ்வளவு நாள் கேள்விப்பட்டதெல்லாம் வந்து உண்மைதான் போல இருக்கு. ஏன்னா மக்கள் சாதாரண கடைக்கோடியில இருக்க ஒரு மக்களே வந்து ஒரு அரசனை பாராட்டுறான்னா அவன் எவ்வளவு பெரிய அரசனா இருப்பான்னு சொல்லி ஒரு பெருமிதம் அடைகிறாரு அவர். அப்பதான் பாரியை பத்தி ஒரு அடிப்படையாக கொஞ்சமா தெரிஞ்சுக்கிறார் அப்படிங்கிறதான் வந்து முதல் எபிசோட்ல ஆரம்பிக்கிற ஒரு பகுதி. இன்னைக்கு இது போதும், ஏன்னா ரொம்ப ரொம்ப சொன்னோம்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். இந்த ஒரு அதாவது Velpaari யை பத்தி இவன் நீலன்கிறவன் கபிலர்கிட்ட எடுத்து உரைக்கிற ஒரு ஆரம்ப பகுதியா இது இருக்கும். ஏன் இவர் இங்க வந்தாரு, என்ன காரணங்கிறத நம்ம நாளைக்கு ஆரம்பிப்போம், நாளைக்கு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்ப இது வரைக்கும் சொன்னது வந்து முன்னாடி சொன்னது கதையோட சுருக்கம், யாரை பத்தி பேச போறோம்னு. இது வந்து கதையில ஆரம்பிக்கிற புள்ளி, ஆரம்ப புள்ளி.